அது யூடியூப்ல போடணுமா?
யாருக்கு? யாருக்கு? யாருன்னா தெரிஞ்சு தெரியுதா? ஏய் தூக்குமா மேல தூக்குடா துண்டை.
இவங்கதான் மாங்காய் இருக்காங்க. இப்ப அம்மா மாங்காய் எடுக்கிறாங்க, இவங்க தான் மாங்காய் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தாலி பிடிக்கணும் புரியுதா உனக்கு? வீட்டுக்காரு அந்த அந்த ஆள் செத்துருவாரு. செத்து போயிட்டு என் மாலை வச்சுட்டு அழுவாங்க. என் வீட்டுக்காரர் போயிட்டு அப்ப என் கம்பல் எது, எது எல்லாமே.
இந்தா.
பிரகாஷ் தானே?
ஆ?
பிரகாஷ் தானே?
யாரு? மூர்த்தி. பிரகாஷ் வந்து அங்க தாளம் அடிக்கிறாரு பாரு குண்டா அவரு.
கம்பங்கள்லாம் இடிக்க மாட்டேன் இடிக்க மாட்டேன்.
யார் இது?
ஒரு கம்ம கூட குளமெல்லாம் இடிக்க மாட்டேன் எப்பா இடிக்க மாட்டேன். நானு சோள கூய குடிக்க மாட்டேன். ஒரு சோள கூய ஒரு சோள கூய. ஓ எப்போ ஏனோ வாங்க.
வா அண்ணன் மவளே, அண்ணன் மவளே, அண்ணன் மவளே, அண்ணன் மவளே,
அண்ணமோளம் அண்ணமோளம் அண்ணமோளம்னு சொல்லி வந்து எப்பா அதாவது ஆசைக்கு அரும்புக்கு ஒரே போல பிறந்துருது.
அண்ணன் மவளே. என்னம்மா? ஏமா? ஆமா ஆமா, சொல்ல மாட்டோம்.
கம்மங்குய குடிக்க சொல்ல மாட்டீங்க, கம்பு இடிக்க சொல்ல மாட்டீங்க, சோள குய குடிக்க சொல்ல மாட்டீங்க, சோளத்தை இடிக்க சொல்ல மாட்டீங்க.
ஆமா ஆமா.
அப்படி கண்ணும் கருத்துமா கட்டு என்னை ஒரு கம்னாட்டி நாய்க்கு கட்டி கொடுத்தீங்களே.
ஏமா ஏமா, நல்ல மாப்பிள்ளைய தான் கட்டி கொடுத்தோம்.
எப்பா அவன் என்னென்ன செய்யறான் தெரியுமா?
என்ன செய்தா?
எப்போ கம்மங்குருத்த போல என்ன வளர்த்த எப்பா என்ன வளர்த்த இந்த கமலாட்டி நாய்க்கு தான் கட்டி கொடுத்த.
ஓ
ஒரு கண்ணாங்குருத்த போல என்ன வளர்த்த எப்பா என்ன வளர்த்த இந்த தேவடிய பையனுக்கு கட்டி கொடுத்த.
இப்போ மட்டும் சிரி. அப்ப அழுவ
ஒரு சோழ குருத்த போல என்ன வளர்த்த எப்பா என்ன வளர்த்த இந்த சோமாதி நாய்க்கு தான் கட்டி.
அழுவ.
எப்பா கண்ணும் கருத்துமா வளர்த்து அந்த கமலாட்டி நாய்க்கு கட்டி கொடுத்தீங்களா?
ஏமா? ஆமா, கொடுத்தோம்.
கல்யாணம் பண்ண மூணாம் தேதி ஓடிவிட்டாம்பா.
ஓடிட்டானா?
ஆமா, அவன் விட்டுட்டு ஓட ஓடனா பாராமா, உனக்கு ஒரு சின்னதா ஒரு பொட்டி கடை வச்சு கொடுக்குறேன்.
எங்கம்மா போயிட்டா? ஆமா ஆமா. ஓஹோ, நல்ல புள்ளியாச்சே, வேலை செய்ய தெரியாத புள்ளியாச்சே.
ஆமா, தெரியாத புள்ளியாச்சே.
ஏதோ
யாரடி பார்த்து
என்னடி கேள்வி கேட்டா?
எப்பா இப்பதானே
உனக்கு என்ன பூ வாங்கி தரலையா, பொட்டு வாங்கி தரலையா? பொட்டு வாங்கி குடிக்கிறியா, பூ வாங்கி குடிக்கிறியா?
பூ வாங்கி தரலையா, பொட்டு வாங்கி தரலையா, நகை இல்லையா, நட்டுல குறையா, அதுல குறையா, இதுல குறையா, வந்து இதுல வந்து வச்சுட்டு வாடா.
எதுல வைக்கிறதா? என்னால முடியல, எத்தனை பேர்த்த புட்டு
இவனால முடியல, அத்தனை பேர்த்த விட்டு அடிப்பான் அவன்.
அப்படி வேலை செய்ய தெரியாதுன்னு ஒரு பெட்டி கடந்து வச்சு.
தெரியாத புள்ளன்னு சின்னதா ஒரு பொட்டி கடை வச்சு கொடுத்தீங்களா?
ஆமா
இந்த ஊர் மைனர் எல்லாம் என் கடைக்கு வருவாங்கப்பா.
ஆமாப்பா.
ஏன் இதை புடிச்சு புடிச்சு இந்த பெருத்துச்சுப்பா.
ஏய், என்ன புடிச்சு?
அதாவது கடைக்கு வருவாங்க, பீடி சிகரெட் வாங்குவாங்க.
ஆமா.
பீடி சிகரெட் வாங்கி குடிச்சு குடிச்சு பெருத்துக்குச்சு கடை.
ஓ, கடை பெருசாச்சு.
இதுக்கு மேல இந்த கிராமத்துல சின்னதா கடை இருக்க கூடாது, பெட்டி கடை இருக்க கூடாதுன்னு ஒரு சுழி சோறு வைக்கணும்னு,
கூடாது. ஏய், மினி ஸ்டோரு.
Mini store வைக்கணும்னு நேரா இங்கிருந்து சங்கராரம் போகணுமே அப்படின்னு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னு இருந்தப்பா.
ஆமா. போகணுமே. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுட்டு இருந்த.
நின்னு இருந்தேன். பஸ் ஏறி போய் ஜாமான் வாங்கிட்டு வரணும்னு போனப்பா.
போன.
போன உடனே கட்டியா தின்ன மக்கள் எல்லாம் திருப்பு திருப்பு திருப்புன்னு ஏறுதுப்பா.
ஏன்னா பிரி பஸ் ஆசை எல்லாமே ஏறுறாங்க, உனக்கு இடமே கிடையாது.
பிரி பேசு ஏறுறாங்க. நீ பெத்த மவளாச்சே.
நீ சரியான சூரி.
அட ஆமா, நான் சூரி, அவன் கொடுவா, இவன் கத்தி, அவன் கோடாலி, வந்து பொழந்துட்டு போட்டும். அப்படி இல்லப்பா, அடக்கு அடக்கமா வளர்த்ததாச்சே அப்படின்னு லாஸ்டா.
பாப்பா பாப்பா உக்காருன்னா சொன்னா சரி, அப்படியே படுத்துக்குவ.
ஆமா ஆமா, இவங்க எல்லாம் உட்காந்து படுத்துக்கால ஏற்றி போவாங்க வந்து. அப்படி இல்லப்பா, பொறுமையா இருக்கிறதுன்னு தனியா ஏறி காலை படிவிட்டு இப்படி வச்சம்பா பஸ்ல.
ஆமா. பச்சை.
வச்ச உடனே அந்த கண்டக்டர் என்ன பண்ணாரு, ஏறி உள்ள போய் நில்லு, ஏறி உள்ள போய் நில்லு அப்படின்னு சொன்னாருப்பா.
இல்ல சொன்னாரு.
ஓ, நம்ம அழகுக்கு அந்தஸ்துக்கும் பார்த்து நடு ஏறிக்கு தனியா.
பாத்து
ஏறி உள்ள நில்லு, ஏறி உள்ள நில்லு, ஏறி உள்ள நில்லுன்னாரு அவரு.
ஆமா, ஏறி உள்ள இல்ல, வாய் மூடிட்டு சூத்தால சொன்னாரு.
அதெல்லாம் வாயாலவே சொன்னாரா?
எப்பா நம்ம அழகுக்கு தனியா ஏரிக்கு பஸ் விடுவாங்கன்னு இந்த பூக்குடூர் ஏரியில போய் காலையில 6 மணி
விடுவாங்க இருக்குது. ஓ, இந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு கொஞ்ச தூரம் போய் ஏறிக்குள்ள நின்றுட்டு இருந்த.
ஏரியில நின்னுக்கிறம்பா. காலையில 6 மணிக்கு போய் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நிக்கிறம்பா.
போயிட்டு
பஸ்ஸே வரலப்பா.
பஸ் வரல.
ஏரி காஞ்சி போய் இந்த ஊர் மைனர் பசங்களா எனக்கு வந்து விடுறதுக்கு ஆளுல வந்து விட்டு போ. வண்டி விடல. அதனால 11 பேருப்பா.
ஆமா ஆமா.
ஏதோ கிரிக்கிட்டாம கிரிக்கிட்டு பந்து அடிக்கிறாங்கப்பா. ஒருத்தன் பந்தை போடுறான், ஒருத்தன் பந்தை பிடிக்கிறான்பா.
போடுறான், குடிக்கிறான்.
ஒருத்தன் பந்தை போடுறான், ஒருத்தன் பந்தை பிடிக்கிறான்.
வந்த
அதனால அதை வேடிக்கை பார்த்து கம்முனே நின்னப்பா.
நின்னுட்டு இருந்த.
இவன் எவ்வளவு காலம் கட்டி வந்தால காலையில இருந்து சாயந்தரத்துக்கு நிக்கிறாள, இவன் சரியான கெராக்கா இருப்போன்னு 11 பேருப்பா.
நிக்கிறாளே. 22 பேரு.
22 பேரு என்னைய வந்து ஒன்னோட ஒண்ணு புடிச்சு என்னை எல்லாம் கெடுத்துட்டு.
அதுக்கு
கண்ட கண்ட நாயெல்லாம் என்னை வந்து கெடுத்துட்டு போவேன். பெத்தெடுத்தது நீங்க, வளர்த்தது நீங்க, பொட்டி கடை வச்சு கொடுத்தது நீங்க, எல்லா வேலையும் செஞ்சீங்களே.
பெத்தது நானு, வளர்த்தது நானு, நான் தான். ஆமா.
வாங்கலாம் நாம ரெண்டு பேரும் போய்க்கலாம்.
ஏய் மாமா போடி.
எங்க வீட்டுக்காரர் பீடி கூப்பிடுறாரா?
அதான் வீட்டுக்கு குடுக்குறாரு. சொல்றான் சசி வந்து போது எல்லாம் இருக்காங்க. எப்படி கொஞ்ச நேரம் இப்ப குடிப்பாரு. நீ குடுங்க அண்ணி. அண்ணி அன்பா.
ஆத்தா
எம்மா படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா.
கொஞ்சம் பாரம்மா,
எம்மா படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா.
கொஞ்சம் பாரம்மா.
பிரமன் படைத்ததில்லை என்னை போல பாவியாரம்மா, அம்மம்மா பாவியாரம்மா.
அம்மா படைத்தவளே படைத்தவளே கொஞ்சம் பாரம்மா.
கொஞ்சம் பாரம்மா.
பிரமன் படைத்ததிலே என்னை போல பாவியாரம்மா. பிரமன் படைத்ததிலே என்னை போல பாவியாரம்மா.
எம்மா உடைத்தறிந்த சிலையத போல் உருகிறேன் அம்மா.
நான் உருகுறேன் அம்மா.
எம்மா உடைத்தறிந்த சிலையத போல் உருகிறேன் அம்மா.
நான் உருகுறேன் அம்மா.
பல உண்மை தெரிந்தோ உண்மைய போல் வாழ்கிறேன் அம்மா, அம்மம்மா வாழ்கிறேன் அம்மா.
நான் உடல் தெரிந்த சிலையரை போல் உருகுறேன் அம்மா.
அம்மா உருகிறேன் அம்மா.
பல உண்மை தெரிந்தோ ஊமையை போல் வாழ்கிறேன் அம்மா. பல உண்மை தெரிந்தோ ஊமையை போல் வாழ்கிறேன் அம்மா.
ஏங்க ஆத்தா மகமாரி தாயே,
ஆத்தா ஆதிபராசக்தி
எம்மா எல்லடங்க சக்தி கொண்டவளே புவி எல்லை கதிகாரி நீயம்மா.
புவி எல்லை கதிகாரி நீ அம்மா.
எம்மா எல்லடங்க சக்தி கொண்டவளே புவி எல்லை கதிகாரி நீயம்மா.
புவி எல்லை கதிகாரி நீ அம்மா.
நான் எண்ணிய எண்ணங்கள் நிறைவே நண்பரந்தாரையம்மா, அம்மம்மா தாராயம்மா.
அம்மா எல்லாடங்க சக்தி கொண்டவளே புவி எல்லை கதிகாரிணி அம்மா.
புவி எல்லை கதிகாரி நீயம்மா.
நான் என்னைய எண்ணங்கள் ஈடேற எனக்கு நல்வார தாராயம்மா. நான் என்னைய எண்ணங்கள் ஈடேற எனக்கு நல்வார தாராயம்மா.
ஏங்க அத்தா மகமாரி தாயே,
ஆத்தா
அகிலாண்ட கோடி தெருவாடி.
எம்மா ஆயிரம் கண்கள் உனக்கு இருக்க ஒரு கண்ணால் பாரம்மா.
எம்மாலே ஒரே கண்ணால் பாரம்மா.
எம்மா ஆயிரம் கண்கள் உனக்கு இருக்க ஒரு கண்ணால் பாரம்மா.
எம்மாலே ஒரே கண்ணால் பாரம்மா.
நீ ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தால் படுவதே நானம்மா, எம்மாளில் படுவதே நானம்மா.
எம்மா ஆயிரங்கள் உனக்கு இருக்கையில் அதிலே ஒரே கண்ணால் பாரம்மா.
ஒரு கண்ணால் பாரம்மா.
நீ ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் அல்லல் பாடுவது நானம்மா. நீ ஆயிரம் ஆயிரம் ஜென்மம் எடுத்தாலும் அல்லல் பாடுவது நானம்மா.
ஆட்டோக்காரன்
எம்மா கொஞ்சம் மெல்ல குறையில இருக்க கோரினை என் முன்னே வாருமம்மா.
எம்மா கோரினேன் என் முன்னே வாரும் அம்மா.
எம்மா கொஞ்சம் மெல்ல குறையில இருக்க கோரினை என் முன்னே வாருமம்மா.
எம்மா கோரினேன் என் முன்னே வாரும் அம்மா.
இந்த குட்டி தங்கராஜனுக்கும் நல்வரந்தாராயம்மா, அம்மம்மா நல்வரந்தாராயம்மா.
ஒரு ஆம்பளை இடிச்சா பொம்பளை நவருன்னு என்ன வேகமா நிக்கிற பத்தியா? லபுர் சுத்திவ.
ஓஹோ மந்திரியாரே,
வாங்கம்மா ராணியம்மா, வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஏன் முகத்தை பத்தி பேச மாட்டீங்களா?
இல்ல உன்னை பார்த்தா வெக்கமா இருக்குது.
வெக்கமா இருக்குதா?
ஐயோ ஐயோ, இதே வேற நேரத்துல இதே என்னடா உனக்கு வேணும்? ஏண்டா இப்ப உனக்கு என்ன குறை?
இவனை வந்து நம்மனா ஜாமீன் விட்டுடா
நம்பனம் சாமியா? இல்ல நானே என்ன தவிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா? இதே மாதிரி நேரத்துல இதே மாதிரி பொண்ணை கொண்டாந்து விட்டுப்படி என்ன அல்லல் பட வைக்கிறான்.
போடு ஆயா.
அடி ஒயிலாட்ட குரலாட்ட ஓட்ட
புடி ஏத்தா புடி.
அடி ஒய்யார பொண்ணு மேல ஆசை ஆசை.
ஒய்யார பொண்ணு மேல ஆசை ஆசை ஒய்யார குரலோட ஓசை.
இவன் நல்லா இருக்கிறத பாப்பா பாப்பா உள்ள தள்ளி போட்டுக்கட டாப்பா டாப்பா.
பாப்பா நல்லா இருக்கிறானே பாப்பானே.
ஐயோ அரிசிமா தோசை தோசை அகலம் கனம் குறைஞ்சி போச்சே போச்சே.
தோசை தோசை ஐயோ அரிசி மாவு தோசை இவள் அகலம் கலங்கி போச்சே போச்சே. ஐயோ
ஏ ஒத்த ஒத்த ஓடையில உக்காந்து பேசையில,
ஏன்
ஒத்த ஓடையில உக்காந்து பேசையில,
என்ன எதுனா சொன்னாங்களா என்ன?
மாறாப்பு துணி எடுத்து காட்டுறா, மாறாப்பு துணி எடுத்து காட்டுறா, மனசுக்குள்ள என்ன வச்சு பூசுற.
என்னடா
ஏண்டா நான் படுற வேதனை என்ன, இவன் வந்து போட்டு போட்டுன்னு அடிக்கிறான்டா. நான் அவளை போட்டு அடிக்கலான்னு ஒரே முழுக்கா முழுக்கி வச்சுக்கிறேன்.
என்னடா பாட்டு பாடுறவன்?
சப்பாட்டியே, இதே மாதிரி நேரத்துல இதே மாதிரி பொண்ணை விட்டுட்டு ஏன்டா என்னைய கொலை வாங்குறீங்க?
என்னடா உனக்கு வலிப்பா வருது?
ஒரு பெண்ணை பார்த்தால் ஈனம் கட்டவனே, கூடு கட்டவனே, சொர்ண கட்டவனே.
மானம் கெட்டவனே, ஈனம் கெட்டவனே, சூடு கெட்டவனே, என்னோட வயலுக்கு வந்தாயா, என் குல பெண்களுக்கு மஞ்சள் அறுத்தாயா, மாம மச்சானா மானம் கெட்டவனே. கட்ட போம வசனம் எங்களுக்கும் தெரியும்டி. மானம் அம்மா எம்மா பேர் அர்ஜுனம் வள்ளியே
ஒரு பெண் பிள்ளை பார்த்தால் கூட பிறந்த தமக்கையாக தாயாக என்ன வேண்டுமா?
பார்த்தால் அட சத்தியமா நானு 38 வயசு வரைக்கும் ஒரு பொம்பளை கையில தண்ணி வாங்கி குடிக்க மாட்டான்.
ஆமா.
கரும்பேட்டை போனாலும் தனியா பையில போல் மேல மாட்டி போறாள். நான் எப்போ உங்க கூட சேர்ந்தனும் ஒன்னாட்டம் பொம்பளைய பார்த்தா அதோட மட்டும் இல்ல.
உன்னை பாடையில தூக்கிட்டு போகணுமா?
இப்ப என்ன உனக்கு குறை? ஏமா இருமா, நான் பேசுறது காது கேட்காது. அதோட இல்ல, ஆரம்பத்துல நான் அப்படிதான் நினைச்சேன். தம்பி முத்திக்கிட்டான் அவன். இப்ப சுருங்கி விட்ட கரெக்ட். எப்பா கரெக்டா சொன்னான்டா.
கை வெட்டுருவேன்.
சத்தியமா சொல்றேன், இல்ல சத்தியமா சொல்றேன், இந்த கையை இதோட வெட்டி விட்டீங்கன்னா இந்த ஊர் ஆத்தாளுக்கு 7 கெடா வெட்டி பொங்க வைக்கிறான்.
ஒப்பன் அப்படியே ஒட்டி வச்சுக்கிறாங்க. எடை எங்கிருந்து உணவு வெட்டுவ?
எப்படி வெட்டுன்னு கேக்குறியா? கடம்பட்டு உடம்பட்டு வெட்டி விட்டு ஏன்னு கேளாம். கையை வெட்டி போனா இப்படிதான் இருக்கும் மொட்டியா.
ஆமா.
உங்க அத்தா எவன் சண்டைக்கு வந்தாலும் சரி ஒரே அடி.
ஐயோ
ஒரு ஆளு கிட்ட வர முடியுமா? மங்கு மங்குன்னு குத்தலாம் பாரு. எது கத்தி வேணா, கடப்பாறை வேணா, கல் எடுக்க வேண்டாம்.
எங்க வந்து அடிக்கிற? பொம்பளைய மதிக்க வேணும் முறப்பாடி. பொம்பளைய மதிக்க வேணும் முறப்பாடி. நீங்க போகாத இடம் போனா செருப்பாடி, இல்லன்னா தொடப்பாடி, இல்லன்னா முறப்படி.
அது நிறுத்தடி.
ஏய்,
ஆம்பளைய மதிக்க வேணும் மறுபடி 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 மறுபடி. நீ மதிக்காத போயிட்டா வா வா வா.
என்னடா அது?
இங்க வந்து கேக்குறாங்க, நின்னு கேட்க கூடாது.
அவன் என்னடா வயித்துல
ஏய், அப்படி கிடையாது. ஒரு ஆம்பளை வந்து பொம்பளை, ஆம்பளை வந்து பொம்பளை மரியாதை கொடுக்கணும்னா அவளை தன்னந்தனியா கரும்பு காட்டுக்கு கொண்டுட்டு போய் 4 உலகத்தை குத்தி அவ புள்ளதாசி விநாயகர் தெரியுமா? புள்ளதாசி அதே மாதிரி உன்னை வகுத்து உப்பு அடிச்சுட்டு போடுவான். ஏய்,
மோ
வரத்து பூரா இப்படி தண்டை குத்தி ஆத்தா ராமு என்னை எப்படி காப்பாத்து.
எப்பா அது அந்த காலத்துல தான்.
அம்மா.
ஏய் மண்டா, அந்த காலத்துல தான் ஆணுக்கு வந்து ஒரு பெண்கள் வந்து அடிமையாக இருந்தாங்க, மரியாதை கொடுத்து பேசுவாங்க.
ஏன் இந்த காலத்துல ஆம்பளை?
இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் சமம்.
சரி, அந்த காலத்துல பொம்பளை வந்து ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்தாங்க.
ஆமா,
அந்த காலத்துல பொம்பளை கீழே இருந்தாங்க, ஆம்பளை மேல இருந்தாங்க. இப்ப ஆம்பளை கீழே இருந்து பொம்பளை மேல இருக்கிறோம் அப்படின்னா யா
அப்படிலாம் கிடையாது. ஏன்னு கேளு, இந்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சமம்.
அது எப்படி சமமாகும்?
ஆமா,
நாங்க வந்து வேலைக்கு போய் வெட்டி வேலைக்கு போய் சம்பாதிச்சு வந்து கொடுத்தாதான் நீங்க ஆக்கி அரிசி சமைச்சு போடுவீங்க.
நீ என்ன வேலைக்கு போற? நீ நாங்களும் வேலைக்கு போறோம், நாங்களும் வருவோம், நாங்களும் ஓட்டுவோம்.
என்ன வேலைக்கா? கரும்பு வெட்ட போவோம், லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டுவோம், எல்லா வேலையும் நாங்க பார்ப்போம்.
ஏண்டா இந்த பெண்கள் லாரி ஓட்டுவோம், ஆட்டோ ஓட்டுவோம், பைக் ஓட்டுவோம், பிளைட் ஓட்டுவோம், ட்ரெயின் ஓட்டுவோம்.
ஐயோ,
நீ என்ன ஓட்டுற அனைத்து வேலையும் நாங்களும் செய்வோம். மரம் ஏறுவோம், ஏறு ஓட்டுவோம். என்ன அதை விட நாங்க என்ன செய்யணும்?
சரி, நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போறோம்.
நாங்களும்
டேய் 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 சின்னம்மி, ஆம்பளை இல்லாத புள்ள கொடுக்க முடியாது.
ஆம்பளை
நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு போவோம்.
புஞ்ச புஞ்சிடறாமா? ஏய்
நாங்க பாட்டில்ல ஒண்ணு விடுவோம்.
கரெக்டா? உக்கால ஓய்
உங்களால முடியுமா?
இந்த போத்த ஏ தம்பிங்க வாடா. அவன் தம்பி இங்க நின்னு ஒரு சொட்டு வெளியே வராம அங்க விட்டு அடிப்பான். உங்களால முடியுமா?
அது முடியாது.
அப்புறம் என்னடி ஆம்பளை பொம்பளை சரி
அம்மா வாகரே கஷ்டப்படுறாங்க. வாகனா என்ன கேட்டாங்க சின்ன ஆம்பளை இல்லாம நாங்க ஊசி போட்டு புள்ள பெத்துக்குவோம்.
சின்ன எப்படி புள்ள பேக்கணும்னு சொல்றான். ஊசி போட்டு
இப்ப நக்கரையா வந்து
சரி நான் பேசிக்கிறேன். சரி, ஊசி போட்டு புள்ள பெத்துக்கிறேன். ஒரு 5 வயசு உடனே பள்ளிக்கூடம் போய் சேர்க்கிறேன். வாத்தியார் வந்து புள்ளைக்கு அப்ப யாருன்னு கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
இப்ப நீ ஊம்புறியா?
இல்ல ஊசி நான் சொல்லுவேன்.
இப்ப ஊம்புறியா?
என்ன பண்ணுவேன்? அது வேணாம், அப்புறம் வந்து மாத்திக்கிட்டால.
சரி, அதையும் விடு. நீ என்ன கேட்ட?
ஐயப்பன் கோயிலுக்கு நாங்க போவோம்.
இந்த பெண்கள் நாங்களும் வருவோம்.
எப்படி வருவேன்?
ஆமா,
ஐயப்பன் கோயிலுக்கு போனேன். ஏன்னா பிரகாசண்ணா இங்க வாணா, நீ தான் எனக்கு குருப்ப.
இந்த ஊர்ல இன்னைக்கு நீங்க நான் தெரிஞ்சுக்கோவா.
இந்த ஊர்ல நான் பொம்பளைகிட்ட தோத்து விட்டேன்னா அவ சாண்டை குடிச்சுன்னு வச்சுக்கிறேன் நான்.
சரி சொல்லு.
இல்ல ஐயப்பன் கோயிலுக்கு போகணும்னா என்ன விதிமுறை சொல்லணும்?
48 நாள் விரதம் இருக்கணும்.
விரதம் முத முதல்ல என்ன பண்ணணும்?
48 நாள்
மாலை போடணும்.
மாலை போடணும்.
மாலை போடணும்னா சட்டி கட்டணும்.
சட்டை கைட்டு.
உங்க அம்மால என்ன நடக்க பாத்து பட்டு அப்படியே கை சுத்துறான். பட்டு எப்படி பிக்கிற பாரு. சட்டை கைட்டுட்டோம்.
நீ கைட்டுமா?
சட்டை கைட்டுட்டு பூசில உக்காருனா சட்டை கைட்டு.
பெண்கள் கைட்டு கூடாது.
சட்டை கைட்டு என்ன நான் மாலை போட்டுன்னு பார்க்க மாட்டேன். அந்த பத்து போட்டுக்கணும் பத்தியா மாலை?
பெண்கள் வந்து கைட்டு கூடாது.
சரி விடு. தண்ணி 3 பேருன்னு சொல்லுவாங்க. உனக்கு ஒரு தப்பு மன்னிச்சுக்கிறேன். என்னது மன்னிச்சுக்கிறேன்.
ஒண்ணு மன்னிச்சுக்கிறீங்க. பட்டை போடுறோம்.
இங்க வந்து என்ன பண்ணணும்? பூசையில உக்காந்த உடனே ஆத்தா எல்லாத்தையும் வந்து காப்பாத்து. ஆமா, ஐப்பனை நினைச்சு தின்னூறு.
நாங்களாம் நெஞ்சு குயில மட்டும்தான் வச்சுக்குவோம்.
நீ நெஞ்சு கோயில் தான் இல்லையா? ஐப்பு மாலை போட்டா கூட அசிங்கமான வருது. உக்காரு.
நானும் உக்காரணுமா?
இந்த படத்துக்கு எவனாச்சும் வந்து ஏறிட்டு போட்டு உக்காரு. விரதத்துக்கு வந்து பஜனை உக்காரு. பாரு.
மண்ணெல்லாம் உட்காரு.
ஐயோ உக்காரு, என்ன பண்றது? என்ன தானே கட்டு எல்லாத்தையும் எல்லாரும். ஐயப்பன் கோயிலுக்கு பூசையில உக்காந்தாச்சு. எங்க உக்காந்தாச்சு?
ஐயப்பன்.
பூஜையில உக்காந்தாச்சு.
ஆமா,
ஒரு சரணம் சொன்னா ஒரு நாள் விரதம் முடிஞ்ச மாதிரி. எத்தனை நாள் விரதம்?
ஒரு நாள் நானும் சொல்லுமா?
ஒரு நாள் விரதம் பண்ணி சொல்லு. நான் வேற மாதிரி சொல்லி மாலை போட்டுன்னு பார்க்க மாட்டான். உன் சாமியே, உன் கன்னிமலை கணபதியே, அச்சன்கோவில் அரசே, அரிவத்தி பிரியாணே, பில்லாலி வீரனே, வீரமணி கண்டனே, எப்படி பன்னெண்டு போயா, பம்பநதி பாலனே, ஓ பந்தல ராஜனே.
சரணமையப்பா. 1 2 7 9 12 13 14.
சரி, 25 நாள் விரதம் முடிஞ்சு போச்சு.
சரி, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
25 நாள், 25 நாள் விரதம் முடிஞ்ச உடனே பூஜை பண்ணுவேன்.
திரும்ப நானும் பூஜை பண்ணுவேன். ஆமா அம்மா.
எப்படி எப்படி பண்ணுவேன்? சேத்துல கால வச்சு. ஆமா, ஏன் துணி போட்டு உக்காந்துக்கிற பண்ண இல்ல. ஒரு பொம்பளை பிறந்தவங்களுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை 25 நாள் முடிஞ்ச உடனே மாத பிறவோட வரும் தெரியுமா? உள்ள ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுவிட்டா ஒண்ணு கூட்டாவே கை காலை கை தான் சுத்தம் பண்ணி தான் உள்ள ஊட போகணும். ஏன்னா அம்மா சுத்தமா இருக்கணும். நீ வீட்டு தூரத்தோட போய் ஐயப்பன் கோயில் வந்து பூஜை பண்ணீங்க, எவன் வித்த காட்டிக்கிறீங்க?
அப்ப நாங்க ஐயப்பன் கோயிலுக்கு வரக்கூடாதா?
வரக்கூடாது, ஐயப்பன் கோயிலுக்கு போக கூடாதான்னு சொல்லு. ஒன்னு போக கூடாது.
தம்பி, அதனாலதான் நீங்க ஆம்பளைங்க எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போனா எங்க தாய் குலம் ஒண்ணு சேர்ந்து நாங்களும் வந்து ஓம் சக்தி கோயிலுக்கு போறோம்.
போனா சேர்த்துக்கலாம் விட்டு வருவேன். என்ன எங்க போவ?
ஓம் சக்தி கோயிலுக்கு.
அவன் கார்த்தி மாசம் மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்துவிட்டு அவன் மாரிகை மாசம் வருவான். அவன் மாலையை போட்டுவிட்டு இங்க கையெடுத்துக்கு வருவான். இவங்க மாலையை போட்டுக்கிட்டு இங்க போடுவாங்க.
ஆமா,
அவன் என்ன பண்ணுவான்? வெறி கொண்டு அலைவான்.
அழைட்டோம்.
அதோட இல்ல, எங்க போவ?
ஓம் சக்தி கோயிலுக்கு.
ஓம் சக்தி கோயிலுக்கு எப்படி போவ?
மாலை போட்டு தான் போவா.
அங்கெல்லாம் வந்து மாலை போட்டு இருமுடி கட்டி இங்கே வச்சுட்டு மறுபடியும் போறது.
ஆமா.
யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ
நானும் ஓம் சக்தி கோயில ஒரு மாசத்துக்கு மேல வேலை செஞ்சு ஓசிலே வேலை பார்த்து விட்டவன்.
ஆ
ஆத்தாவை பத்தி தப்பா நினைங்க, யாரும் என்னை திட்டு முடியாதீங்க.
ஆ ஆ ஆ ஆ போறேன்.
அதோட மட்டும் இல்லை, மாலை போட்டுக்கிட்டு சரி மாலை போட்டுக்கிறேன், ஓம் சக்தி கோயிலுக்கு போறேன். ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது இங்க ஊரெல்லாம் ரேடியோ பாடுவாங்க.
ஆ ஆ ஆ
ரேடியோ பாடும்போது நீ துணி காய வைக்க மெத்துக்கு போற.
ஆ
சாமி பாட்டு போடுவாங்க.
ஆமா.
மெத்துக்கு ஏறுற துணி காய வைக்கும் போது அந்த சாமி பாட்டு கேட்ட உடனே ஏ செல்லாத்தா ஏ மாரியாத்தா அப்படின்னு துணி காய ஒரு மேடையில் நின்று சாக வேண்டியதானே.
ஆ ஆ ஆ
அப்புறம் சாமி வராது.
ஆ ஆ ஆ ஆ
அதோட இல்ல, நடு ரோட்ல போயிட்டே இருக்கிற லாரி முன்னாடி வருது. அங்க ஆத்தாவின் கோயிலிலே அலங்கார வாசலிலே அப்படின்னு பாட்டு ஓடுது.
ஆ ஆ
அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு லாரிக்கு நேரம் ஆடிட்டே நின்று சாக வேண்டியதானே.
லாரிக்கார அடிச்சு போட்டுருவான்.
லாரிக்காரன் போவோம், இதெல்லாம் வராது சாமி.
ஆ
60 பேர் கொண்ட பஸ்ல ஏறி உக்காந்த உடனே பாட்டை போட்டா ஆத்தா எங்க இருக்கிற?
ஆ ஆ
ஓ சக்தியே, ஓ சக்தியே, ஆதிபரா சக்தியே, அம்மா தாயே, அம்மா தாயே, வேப்பில கோயிலே அம்மாவின் மருந்து. இல்ல 60 பேரு கொண்ட பஸ்ல காலை வச்சு உடனே உங்களுக்கு எங்க இருந்து சாமி வந்து?
ஆ அதை நீ கேக்குறீங்களா? அது ஏன் நாங்க வந்து பஸ்ல ஏறி ஆடிக்கிட்டே போறோன்னு கேளு.
கேள் சொல்லு.
அந்த அம்மனை கண்குளிர பார்க்க போறோமே.
அது கிடையாது.
ஆ
3 நாளைக்கு ஆம்படான் விட்டு நல்லா சாலியா சுத்த போறோமே. இதால வந்து உங்களுக்கு அந்த ஆட்டம் பாட்டம்லாம் இல்ல. உன்னை அதெல்லாம் கேட்கறதுக்கு வந்தாங்க.
எப்பா அதெல்லாம் போகட்டும்.
ஏம்மா? ஆமா, ஜான் பிள்ளை இருந்தாலும் ஆண் பிள்ளை
ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையா செத்தாதடா.
அப்படியே 6 பேக் இருக்குது பத்தியா?
இது என்ன சபை?
மகாலட்சுமி முடிஞ்ச நாடக சபை.
தெய்வீகபுர சபை.
சபை வந்த பொழுது யார் மனைவி விளக்கா?
நான் நயனாக வந்த போது நான் யார்? யாருக்கு மகள்? யாருக்கு மனைவி?
சந்தோஷ், டேய் சந்தோஷ், ஆஃப் பண்றவா?